கனிம வள கொள்ளையில தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி காட்ஃபாதரா இருக்காரு திமுக. காட்ஃபாதர் யார்?
அப்பாவியா ஒருத்தர் இருக்கிறாரு.
அது
அவர் பார்த்தா அப்பாவி மாதிரி தெரியும். ஆனாலும் அது இருக்கு. கொஞ்ச நாள் போட்டு நாங்களே வெளியில சொல்ல போறோம் நாங்க.
விஏஓவா போடலாமா?
அது நீங்க எப்படி வேணா போட்டுங்க. ஆனா இது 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 இல்ல, அது நாங்க எங்களுக்கு வந்து முதல்ல சிபிஐ என்கொயரி வேணும் எங்களுக்கு.
இல்ல, வெளிப்படையா சொல்றதுக்கு என்ன தயக்கம்?
இதுல இது நிச்சயமா நாங்க இதை நாங்க அழுத்தம் கொடுக்க போறோம் நாம. அது மட்டும் இல்ல, நீதிமன்றத்துக்கும் நாங்க செல்ல போறோம். ஏன்னா இதெல்லாம் இதுக்கு முன்பே இருக்கிற கடந்த காலத்துல எத்தனையோ அங்க முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அதுல எவ்வளோ சொல்லியும் எவ்வளோ போராட்டம் நடத்தியும் அவருடைய அந்த காட்ஃபாதரோட குடும்பம் அங்கதான் ஆதிக்கம் அந்த பகுதியில். அந்த குடும்பத்தை மீறி யாரும் அதிகாரிகள் அங்க செயல்பட முடியாது. மற்ற திமுக கட்சியில அங்க இருக்கிற நிர்வாகிகளும் செயல்பட முடியாது. எல்லாம் அப்படி அந்த ஒரு சூழல் இருக்கிறது. அதனால நிச்சயமாக இது நாங்க வெளியில கொண்டு வருவோம். ஏன்னா இது மற்ற இந்த மணல் கொள்ளை இந்த கொள்ளையெல்லாம் இது இது கம்பேர் பண்ணி பார்த்தா ஒன்றும் கிடையாது. அதில் இந்த கனிம வள கொள்ளை செய்வதற்காகவே ஒரு அமைச்சருடைய துறையை மாத்திருக்கிறாங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும் எவ்வளவு தீவிரமா. ஏன்னா இதை வச்சுதான், இதுல வர வருமானத்தை வச்சுதான் இந்த எலெக்ஷன் நடத்த போறாங்களாம், காசு கொடுக்க போறாங்களாம் தேர்தலுக்கு. அதுக்காக தான் இப்போ இது இந்த துறையே மாத்திட்டு இன்னொரு துறையை கொடுத்து அது வேற மாதிரி எல்லாம் யார் எத்தனையோ பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. மேல இருந்து கீழே வரைக்கும் அத்தனை பேர் இருக்காங்கல்ல. அதுல அந்த பகுதியில ஒரு காட்ஃபாதர் இருக்கார்.
இல்ல, அந்த பெயரை வெளிப்படையா சொல்றதுக்கு தயக்கம்.
அது கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றேன் நான் உங்களுக்கு.
அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை வந்து அதிமுக கொண்டு வந்திருக்கு. அத்திக்கடவு நாயகன் சொல்லி எடப்பாடி வந்து அவர் தன்னை முன்னிறுத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து அந்த திட்டமே தோல்வி அடைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது நேரடியா அதிமுக தாக்குறீங்களா?
இல்லைங்க, நான் ரெண்டு கட்சியும் தான் நான் சொல்றேன். இந்த திட்டம் கிட்டத்தட்ட காமராஜ் காலத்துல அப்பத்துல இருந்து கோரிக்கை, அதுக்கப்புறம் பக்தோச்சலம் அறிவிச்சாரு. அப்போ 9 கோடியில பண்ணிருக்கலாம், திட்டத்தை பண்ணிருக்கலாம். அதுக்கு பிறகு இவங்க வந்தாங்கல்ல, திராவிட மாடல் வந்தாங்களே, அதை பத்தி எந்த அக்கறையும் இருந்ததா இவங்களுக்கு? ஒண்ணுமே இல்லை. அதிமுக ஆட்சி காலத்துல வந்து அது சரியான முறையில் ஆய்வு செய்யல. திட்டம் வந்து அன்னைக்கு தேவை 3500 கோடி ரூபாயில அந்த திட்டம் நிறைவேற்றிருக்கணும். ஆனா 1400 கோடி அதுல காளிங்கராயன் வாய்க்கால்ல இருந்து அங்க நீரேற்று மூலமா 6 இடத்துல நீரேற்று மூலமா அங்கிருந்து ரிவர்ஸ்ல இருந்து கொண்டு வர தண்ணி அது இந்த பக்கத்துல இருந்து கொண்டு வந்தோம்னா நான் கிரேடன்ட்ல அப்படி வந்திருக்கிறோம். அதனாலதான் இப்போ, ஏன்னா இப்போ அது முழுமையா அடையல. 20 விழுக்காடு ஏரிகளுக்கு தான் தண்ணி போகுது. அப்புறம் என்ன திட்டம்? அப்புறம் திட்டம், ஆமா திட்டம் காரணம் என்ன?
இல்ல, அந்த திட்டம் தோல்வி அப்படின்னா அந்த தோல்விக்கு யார் காரணம்?
ரெண்டு கட்சியும் தான் காரணம் நான் சொல்லுவேன். திமுக ஒரு துரும்பு கூட வைக்கல. திமுக தான் முக்கிய காரணம் நான் சொல்லுவேன்.
எல்லாமே செஞ்சது நாங்க தான் அப்படின்னு சொல்லி அதிமுக தான் கிளைம் பண்றாங்க.
இல்ல இல்ல, செஞ்சா அதிமுக செஞ்சிருக்கிறாங்க.
திமுக கிளைம் பண்ணல, கிளைம் பண்றது அதிமுக கிளைம் பண்றாங்க.
செய்யறது வேற, அது வந்து வெற்றி பெறணும் இல்ல. இப்ப கூட ஒன்னும் கெடல. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 2 அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து முழுமை அடையணும். அதற்கு வந்து பாண்டியார் புன்னம்புழா அது கொஞ்சம் நிறைவேற்றி அது கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோமீட்டர் டனல் மூலயமா அந்த ஆத்துல இருந்து டனல் மூலியமா எடுத்து வந்து இங்க எட்டு வரணும். இப்ப தொழில்நுட்பங்கள்லாம் இப்ப ஜம்மு காஷ்மீர் போங்க, 40 கிலோமீட்டர் டனல், 50 கிலோமீட்டர் டனல், எவ்வளவு தொழில்நுட்பங்கள் இருக்கு. இப்ப தண்ணீருக்காக என்ன வேணா செஞ்சுட்டு போலாம். ஆனா அந்த தண்ணி வந்து அந்த பக்கம் கேரளாவுக்கு போய் வீணா கடலுக்கு போயிட்டு இருக்கு. அந்த கேரளா அந்த தண்ணியை பயன்படுத்துவது கிடையாது. அதுல கிட்டத்தட்ட ஒரு 200 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கலாம். இந்த திட்டம் வரணும். இதனால நான் சொல்றது திமுகவில் ஒரு துரும்பு கூட வைக்கல, ரிப்பன் கட் பண்ணாங்க, செஞ்ச வேலை திமுக. அது இல்லாம அண்ணா திமுக கொண்டு வந்தாங்க ஒரே காரணத்தால அதுல வந்து கவனம் செலுத்தல. ஏன் தண்ணி போல? 70 நாள் தண்ணி போனோம், ஏன் 70 நாள் தண்ணி போல? இப்போ 6 பம்பிங் ஸ்டேஷன் இருக்கு, ஒரு பம்பிங் ஸ்டேஷன் வேலை செய்யலாம், தண்ணி போவாது. 6 சைமல்டேனியஸா வேலை செய்யணும். அப்போ இதுல என்ன பிரச்சனை, டெக்னிக்கல் என்ன பிரச்சனை, இது எப்படி அதிகப்படுத்தலாம்? அதனால இது பார்ட் 2 கொண்டு வந்தா இது முழுமையடையும்.
சார், தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதாவால நிறைய எய்டட் காலேஜ் வந்து பிரைவேட்டா மாற வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி
அதாவது இது வந்து ஒரு தவறான ஒரு சட்டம். அது இதுல சமூக நீதியை நிலைநாட்ட முடியாது. அரசுடன் உதவி, அரசுகிட்ட இருந்து உதவி பெற்று அப்புறம் வந்து சமூக நீதி நிலைநாட்ட இடஒதுக்கீடு நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொன்னா எந்த வகையில நியாயம் அது? எதுக்கு அரசு வந்து உதவி செஞ்சிருக்கணும், இவ்வளவு காலமா செஞ்சிருக்கணும், ஏன் இனியும் செய்யணும்? இது தவறான சட்டம். இது கம்யூனிஸ்ட் கட்சிகளே இது எதிர்க்கிறாங்க, இது பாட்டாளி கட்சி நாங்களும் எதிர்க்கிறோம். இது இந்த சட்டத்தை திரும்ப பெற வேணும்.
பிஎம்சி கேரளால கொண்டு வந்திருக்காங்க.
அது நீங்க இந்த கேள்வி முதலமைச்சர்கிட்ட கேளுங்க. இந்த கேள்வி
சார், சாதி கணக்கெடுப்பு வேணும், சாதி வாரி கணக்கெடுப்பு வேணுங்கிறீங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜென்சி தலைமுறைகள் வந்து தாலி வந்து முக்கியம் இல்லை. அதை தாண்டி பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை செய்யக்கூடிய 2025 நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சமூகம் வந்து மோசமானது அப்படிங்கிற திரைப்படங்கள் இப்போது வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த அண்மையில வந்து டியூட்டா இருக்கட்டும், பைசனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து சாதியை பத்தி பேசுறாங்க. இந்த திரைப்படங்கள் பேசுறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சாதியை பத்தி பேசினா போதாது, சாதினால இருக்கின்ற ஏற்ற தாழ்வுகளை அதை அகற்ற வேண்டும் என்றால் இருக்கிற அதாவது பின்தங்கிய சமூகங்களுக்கு படிப்பும் வேலை வாய்ப்பும் கொடுத்தாதான் சாதி ஒழியும். சாதி ஒழியணும், அது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. சாதியால் வந்த வேற்றுமைகள் தான். அது எப்படி நீங்க போப்பீங்க? சினிமா பார்த்தா செஞ்சா சரியா போயிடுமா? இருக்கிற அந்த நீங்க சொல்ற அந்த அடித்தள மக்கள், ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி அதுல யார் யார் சரியான முறையில கல்வி இல்ல, யாருக்கு போகுது அதிகமா போகுது, யாருக்கு குறைவா போகுது, யாருக்கு சுத்தமா இல்ல, யாருக்கு வேலை வாய்ப்பு இல்ல, யாரு குடிசையில இருக்கிறா, யாருக்கு வருமானம் 5000 ரூபாய் கம்மியா இருக்கு, இப்படி எல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினா தான் தெரியும். தெரிஞ்சுதானே நீங்க யாருக்கு வருமானம் குறைவா இருக்கு அவங்க வருமானத்தை ஏத்தலாம்.
படிக்க முடியலையா கடன் கொடுத்து படிக்க வைக்கலாம். வேலை இல்லையா அவங்களுக்கு சுய தொழில் கொடுத்து கடன் கொடுத்து வேலையை உருவாக்கலாம். அப்ப தெரியாம நீங்க சும்மா போய் சாதி ஒழியணும் சாதி ஒழியணும் எப்படி ஒழியும்? வசனம் பேசினா ஒழியுமா? சினிமா பேசினா ஒழியுமா? இல்ல மேடையில மீட்டிங் போட்டு பேசி சாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்லாம் பேசினா முடிஞ்சுமா என்ன? முடியாது. படிப்பு கொடு, வேலையை கொடு. எப்படி நீ கொடுப்ப? யாரு கொடுப்ப? எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு நடத்தினாதான் தெரியும். மைக்ரோ லெவல் டேட்டா வேணும். மத்திய அரசு எடுக்கிறது மேக்ரோ லெவல், அது சென்சஸ், அது தலை எண்ணுவாங்க. எங்களுக்கு மைக்ரோ லெவல். இப்போ ஒரு உதாரணம், 70 கேள்விகள் கேளுங்க ஒவ்வொரு வீட்லயும். தமிழ்நாட்டுல 2 கோடி குடும்பம் இருக்கு. அந்த 2 கோடி குடும்பத்தையும் கணக்கெடுப்பு நடத்துங்க. ஒரு ஒரு குடும்பத்துக்கு நீங்க போயிட்டு இந்த குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கீங்க, இல்ல இந்த குடும்பத்துல என்ன மதத்தை சார்ந்தவர்கள், என்ன சாதியை சார்ந்தவர்கள், என்ன உட்பிரிவை சார்ந்தவர்கள், எத்தனை பேர் இருக்கீங்க, இது சொந்த வீடா வாடகை வீடா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட், அது ஓட்டு வீடா குடிசை வீடா, அதுல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் படிச்சிருக்காங்க, எத்தனை பட்டதாரிகள், முதல் பட்டதாரிகள், எவ்வளவு வேலைக்கு போறாங்க, எத்தனை வேலை, அரசு வேலையா தனியார் வேலையா, என்ன வருமானம், அந்த வீட்டுல கரண்ட் இருக்குதா, பாத்ரூம் இருக்குதா, குடிநீர் வருதா, கார் இருக்குதா, பைக் இருக்குதா, எத்தனை பசங்க ஸ்கூலுக்கு போறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலா, இவ்வளோ கேள்விகள் கேட்டு டேட்டா எடுத்துட்டா பட்டன் போட்டா போதும். இந்த சமுதாயத்துல என்ன நிலையில இருக்கிறாங்க ஆட்டோமேட்டிக்கா சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும், அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும், அதுல எத்தனை பேர் வேலையில இல்லைன்னு தெரிஞ்சிடும், எத்தனை பேர் குடிசையில இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். முடித்திருத்த சமுதாயம் வந்து எத்தனை பேர் இருக்காங்க கிளீனா பட்டன் அமுக்குனா தெரிஞ்சிடும். கம்ப்யூட்டர்ல எல்லாம் டேட்டா கொடுத்தீங்கன்னா போதும், அது தனித்தனியா பிரிச்சிடலாம். முடித்திருத்த சமுதாயத்துல எவ்வளவு பேர் என்ன நிலையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலை இல்லை, எத்தனை பேர் படிக்கல. அப்போ நீங்க அவங்களுக்கு ஏத்த நீங்க திட்டங்கள் வகுக்கலாம், இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம். இன்னைக்கு பட்டியலின மக்களுக்கு வந்து 18 விழுக்காடு இடஒதுக்கீடு, அதை நீங்க 6ஆ பிரிக்கலாம். எம்பிசி நீங்க 5ஆ பிரிக்கலாம், பிசி நீங்க 8ஆ பிரிக்கலாம். கணக்கு தெரிஞ்சாதானே பிரிக்க முடியும்.
இளம் தலைமுறை தொடர்ந்து நடிகர்கள் பின்னாடியே போறாங்க.
ஆனா
அது தமிழ்நாட்டினுடைய அது ஒரு டிஎன்ஏல இருக்கு.
நீங்க இவ்வளவு பேசுறீங்கன்னா
அந்த நெல் கொள்முதல் பத்தி சொல்லியிருந்தீங்க. தமிழக அரசு சரி அமைச்சர்களும் சரி, இப்போ வந்து நெல் கொள்முதல் அதிகரிச்சிருக்கு, இது வாக்குக்காக தான் வந்து பொய்யான தகவல்களை வந்து எதிர்க்கட்சியினர் பரப்பிட்டு இருக்காங்க சொல்றாங்க. ஈவன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே அதான் சொல்றாங்க.
உதயநிதி ஸ்டாலினுக்கும் விவசாயத்திற்கும் நெல் கொள்முதல் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நான் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் மறுபடியும் தான் சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் ஆண்டிற்கு குறுவை சம்பா தாளடி இதுல நெல் கொள்முதல் செய்கிறது வந்து கிட்டத்தட்ட 1,20,000 டன். அதுல தமிழக அரசு செய்யறது வந்து வெறும் 40 லட்சம் டன் தான்.
மீதி 80 லட்சம் டன் வந்து தனியார் கொள்முதல் செய்கிறாங்க. அந்த 40 லட்சம் டன்ல இப்போ குறுவையில 6.5 லட்சம் ஏக்கர் பயிர் செஞ்சிருக்காங்க. டெல்டாவில் 6.5 லட்சம் ஏக்கர்ல இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகமா வந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் அதுக்கு முன்பு கொஞ்சம் மழை எல்லாம் வந்தது, வந்திருக்குது. இல்ல சராசரியா வந்து அரசு கொள்முதல் செய்யறது வந்து 18 லட்சம் டன் 6.5 லட்சம் ஏக்கர்ல செஞ்சிருக்கணும். ஆனா இப்போ அரசு இன்னைக்கு வரைக்கும் 5.5 லட்சம் டன் தான் செஞ்சிருக்கிறாங்க. 18 லட்சம் டன் நெல் கொள்முதல் செஞ்சிருக்கணும் 6.5 லட்சம் ஏக்கர்னா. ஆனா எவ்வளவுனா 5.5 லட்சம் டன் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. ஏன் செய்யல? இப்ப மழை பெஞ்சிடுச்சு, விவசாயிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த நெல்லை வச்சுக்கிட்டு அவங்க பாவம் அப்படியே மூடி போட்டு வச்சிருக்காங்க. அதுல நனைஞ்சு கிணிஞ்சு விளைஞ்சிடுச்சு. இப்போ அந்த 4 மாவட்டம், நான் சொன்ன 4 மாவட்டத்துல 914 கொள்முதல் நிலையங்கள் தான் இருக்கு. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை. ஒரு நாளைக்கு ஒரு கொள்முதல் நிலையத்துல 1000 மூட்டை கொள்முதல் செய்யலாம். 1000 மூட்டைனா 40 டன், ஒரு மூட்டை 40 கிலோ, அவ்வளவுதான் கெப்பாசிட்டி இருக்கு அவங்களுக்கு. இந்த கெப்பாசிட்டி வச்சுக்கிட்டு நீங்க செப்டம்பர் 1ல இருந்து தீபாவளிக்கு முன்பு 20ஆம் தேதி இந்த 50 நாள்ல நீங்க கொள்முதல் செஞ்சிருந்தீங்கன்னா கெப்பாசிட்டியில 16 லட்சம் டன் கொள்முதல் செஞ்சிருக்கலாம். 70 நாள்ல 914 சென்டர்ஸ்ல ஒரு சென்டர்ல 40 டன் ஒரு நாளைக்கு. ஆனா செஞ்சது எவ்வளோ? வெறும் 5.5 லட்சம் டன் தான். அப்ப எந்த அடிப்படையில நீங்க நாங்க எல்லாம் கொள்முதல் செஞ்சிட்டோம், விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, நாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படி எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க? டேட்டா இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக் நீங்க கொடுத்த டேட்டா தான். உங்களுக்கு கொள்முதல் செய்யறதுக்கு துப்பு கிடையாது. ஏன் நான் கேட்கிறேன், நீ திராவிட மாடல் சொல்றீங்க, 67 ஆட்சியில் இருக்கிறீங்க, மாறி மாறி வந்துருக்கீங்க. ஏன் டெல்டாவில அங்க நெல் விளையுதுன்னு தெரியும், ஒரு அடிப்படை கட்டுமானம் இவ்வளோ காலமா 60 ஆண்டு காலமா ஏன் நீங்க உருவாக்கல? சேமிப்பு கிடங்கு அது வேற, 510 சேமிப்பு கிடங்கு இருக்கு அது ஒட்டுமொத்த பகுதியில், அது பத்தல போதல. இதுல என்னன்னா அந்த சேமிப்பு கிடங்குல கடந்த ஆண்டு அறுவடை செய்த 2 லட்சம் டன்னு நெல் அங்க இருக்கு. அப்போ நீங்க எங்க நீங்க எடுத்துட்டு போவீங்க? எங்க உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கு? இந்த கெப்பாசிட்டி ஏன் நீங்க உருவாக்கல, ஏன் அதிகப்படுத்தல? இந்த நெல்லு காலங்காலமா அங்க பயிரிடுறாங்க உங்களுக்கு தெரியுது. அது நீங்க இன்னும் நிறைய கெப்பாசிட்டி பில்டிங் பண்ணிருக்கணும் இல்ல? இன்னும் கிட்டத்தட்ட 2 லட்சம் டன்னு கெப்பாசிட்டி இல்ல, 1 லட்சம் டன்னு கெப்பாசிட்டி உள்ள அந்த கிடங்குகள் நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கலாம்ல, கொள்முதல் நிலையங்களும் அதிகப்படுத்திருக்கலாம் இல்ல, வேகப்படுத்திருக்கலாம் இல்ல? மழை வருதுன்னு தெரியுது, மழையில நனைஞ்சு போவும் தெரியுது. அப்போ it is a complete failure of the DMK government. இதுல நாங்க என்னமோ அரசியல் பண்றோமா?
அவங்க தான் அரசியல் பண்றாங்க.
நிச்சயமா அவங்க தான் அரசியல் பண்றாங்க. ஒரு நெல்லு கொள்முதல் செய்யறதுக்கு துப்பு இல்லாத திமுக அரசு வெக்கப்பட வேணும். அவங்க எல்லாம் விவசாயிகள் வயிற்றுல அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பாவம் சும்மா விடாது.
ஆனா இப்போ ஐயா மருத்துவர் ஐயா வந்து சுற்றுப்பயணம் புறப்பட்டிருக்காரு. இந்த கட்சியில என்ன இரண்டு பிரிவா தான் போயிட்டு இருக்கா இல்ல?
இது எங்கள் உட்கட்சி விவகாரம். இதை சொல்வதற்கு எதுவும் கிடையாது, எந்த கருத்தும் கிடையாது.
சார், நீங்க தனியா கட்சி ஆரம்பிச்சிருக்கு, பாமக என்னோட தான் அப்படின்னு சொல்லி நான் தனியா
இது எங்கள் உட்கட்சி விவகாரம். இந்த கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
அவரை நீங்க ஒட்டு கேட்கும் கருவி வச்சு அவரை வந்து ஒட்டு கேட்கும் கருவி வச்சு அவரை வந்து நீங்க உழவு பார்த்ததா அவர் குற்றம் சாட்டியிருக்காரு.
இது எங்கள் உட்கட்சி விவகாரம். கருத்து சொல்வதற்கு எந்த நீங்க என்ன கேள்வினா கேளுங்க. இது எங்களோட உட்கட்சி விவகாரம்.
இல்ல இப்ப அவருடைய
இல்ல, ஒட்டு கேட்கறது அப்படின்றது வந்து உட்கட்சி விவகாரத்துல வருமா?
இது எதுங்க
அது ஒட்டு கேட்கறது அப்படின்றது வந்து உங்க மேலான குற்றச்சாட்டு.
ஏங்க, இது எங்கள் உட்கட்சி விவகாரம். கருத்து சொல்வதற்கு எதுவும் கிடையாது.
அவர் உங்க மேல குற்றம் சாட்டி.
நேரம் வரும்போது சொல்லுவேன்.
சுற்றுப்பயணத்துல கட்சியினர் எல்லாம் கலந்துக்குவாங்களா? எப்படி எந்த அளவுக்கு இருக்கும்?
அதான் நான் மறுபடியும் நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் இதுதான் நான் சொல்ல போறேன்.
அதாவது மாஸ்டர் பிளானா சார்?
நானு
ஏதாச்சும் மாஸ்டர் பிளானா சார்? வெளியே பிரிஞ்ச மாதிரி இருந்துட்டு உள்ள இருந்து சேர்ந்து ஏதாச்சும் மாஸ்டர் பிளானா?
என்னம்மா
மாஸ்டர் பிளான் உள்ள மாஸ்டர் பிளானை
மாஸ்டர் பிளானா உள்ள வந்து
திட்டம் ஏ பி இந்த மாதிரி ஏதாச்சும்
நம்ம பிரிஞ்ச மாதிரி காமிச்சுக்கிட்டு.
பிரிஞ்ச மாதிரி காமிச்சிட்டு.
பண்ணிருக்காங்க?
பா, நன்றிப்பா, நன்றி நன்றி.